இன்று மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேர்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனடாவுக்கான பிரத்யேக இரவு நேர தமிழ் செய்தி தொகுப்புடன். இன்றைய செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக நேர்கள் இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணையவில்லை என்று சொன்னால் இணைந்து கொள்ளுங்கள். கீழே இணைவதற்கான லிங்க் இருக்கின்றது. அதே போல கனடிய வேலை வாய்ப்புகளுக்கான ஒரு வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. அதனுடைய லிங்கும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்வதற்கு முதல் இன்றைய செய்தியிலே முக்கியமாக என்னென்ன விடயங்களை பற்றி பேசப் போகின்றோம் என்று சொல்லி பார்க்கலாம். முக்கியமாக டக்ஃபோர்ட் தேர்தலிலே வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவர் ஒரு பெரும் ஏமாற்றத்தை சந்தித்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அது தொடர்பில் பார்க்க இருக்கின்றோம். அதே போல கனடாவினுடைய ரியல் எஸ்டேட் துறையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று வர இருக்கின்றது. மேலும் அமெரிக்க நட்பு குறித்த பிரித்தானிய பிரதமரனுடைய கருத்தினால் கனேடிய அரசு கடும் வருத்தத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலதிகமாக டொரண்டோவிலே என்விரான்மெண்ட் கனடாவினுடைய ஒரு புதிய அறிவித்தல் ஒன்று வந்திருக்கின்றது. இதைவிட மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்த்தோமாக இருந்தால் கனடா போஸ்ட் மீண்டும் யூனியன் ஸ்ட்ரைக்கை எதிர்கொள்ளப் போகின்றதா என்கின்ற ஒரு விடயம் தொடர்பாகவும் பேச இருக்கின்றோம். இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, முதலாவது செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டாக்ஃபோர்ட்டினுடைய தேர்தல் வெற்றியானது அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை என்றும் பல இடங்களில் ஏமாற்றத்தை கொடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஒன்டாரியோவினுடைய முதல்வர் டக்ஃபோர்ட் தனது மூன்றாவது பெரும்பான்மை வெற்றியை பதிவு செய்திருக்கின்ற இந்த நேரத்திலே எதிர்பார்த்த அளவிற்கு அவருடைய கட்சி கூடுதல் இடங்களை பெற முடியவில்லை என்பது அவருக்கு பெரும் வருத்தத்தை கொடுத்திருக்கின்றதாம். அவரது கட்சியானது நூற்றி இருபத்தி நான்கு இடங்களிலே எண்பது இடங்களில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுடன் ஒப்பிடுகின்ற போது மூன்று இடங்கள் குறைவடைந்திருக்கின்றது. குறிப்பாக தொண்ணூறு தொடக்கம் நூறு இடங்களை வெல்லலாம் என்று அவர் எதிர்பார்த்திருந்த நிலையிலே எண்பது இடங்களில் தான் அவருக்கு வெற்றி கிடைத்திருக்கின்றது. எடோபிகோக்கில் அவரது கட்சியினுடைய இரண்டு முக்கியமான உறுப்பினர்கள் தோல்வி அடைந்திருப்பதும் அவருக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. இருந்தபோதிலும் கொடுத்த வாக்குறுதிகளை சரியான முறையிலே நிறைவேற்றாததுதான் அவருடைய எதிர்பார்ப்பு ஏமாற்றமடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் என்று சொல்லி பல அரசியல் விமர்சகர்களும் கருத்து வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய ரியல் எஸ்டேட் துறையிலே ஒரு பெரும் மாற்றம் வர இருக்கின்றது. அதாவது டொரண்டோவினுடைய கண்டோமினியம் சந்தையிலிருந்து முதலீட்டாளர்கள் தற்போது வெளியேற தொடங்கி இருக்கின்றார்கள். இது கனடியன் ரியல் எஸ்டேட்டிற்கு ஒரு பெரும் அடியை கொடுத்திருந்தது. அதாவது முதலீட்டாளர்களை பொறுத்தவரையிலே அதிக வட்டி விகிதத்தின் காரணமாக தற்போது சந்தையிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட அவர்களுக்கு விற்பனை குறைவு என்பதும் ஒரு பெரும் சிக்கலாக இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் என்று பார்க்கப்படுகின்ற ரியல் எஸ்டேட் முதலீட்டு நிறுவனங்கள் தற்போது வீடுகளை கட்டி விற்பதை விட வீடுகளை கட்டி வாடகைக்கு விடுவது லாபகரமான ஒரு தொழிலாக இருக்கும் என்று அதை நோக்கி தங்களுடைய நகர்வுகளை கொண்டு வர தொடங்கி இருக்கின்றார்கள். இது கண்டோமினியம் ப்ரொஜெக்ட்ஸினுடைய விற்பனை சந்தையிலே பெரும் வீழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. முன்பெல்லாம் கட்டப்படும் குடியிருப்புகள் முதலீட்டாளர்களுக்கு அதிஉயர் லாபத்தை கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் வங்கி வட்டி விகிதங்கள் ஐந்து சதவீதம் வரை உயர்ந்ததன் காரணமாக முதலீட்டாளர்கள் சந்தையை விட்டு வெளியேறியிருந்தார்கள். இதன் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முப்பதாயிரத்தி எண்ணூறு புதிய யூனிட்டுகள் மட்டும்தான் முடிவடைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் பார்த்தோமாக இருந்தால் அது ஒன்பதாயிரத்து ஐநூறாக குறைவடையும். இதுவரை பதினான்கு புதிய ப்ரொஜெக்ட்ஸுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல ஆறு திட்டங்களானது வாடகை வீடுகளாக மாற்றமும் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தோமாக இருந்தால் இந்த குடியிருப்பு திட்டங்களை பொறுத்தவரையிலே பெரும்பாலும் எழுபது தொடக்கம் எண்பது வீதமான இன்வெஸ்ட்மெண்ட்டை பையர்ஸிடமிருந்து ஒரு அட்வான்ஸாக முன்பதிவுகளின் ஊடாகத்தான் கட்டுமான நிறுவனங்கள் எதிர்பார்க்கும். ஆனால் இப்போது விற்பனை சரிவர இல்லை என்பதன் காரணமாக இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸை அதற்குள்ளே கொண்டு வந்து அந்த கட்டுமானங்களை முடித்து யூனிட்டுகளை வாடகைக்கு விடுவதற்கு தற்போது ரியல் எஸ்டேட் துறையினுடைய பெரும் முதலிகள் முடிவெடுத்திருக்கின்றார். குறிப்பாக இதற்கு நகர நிர்வாகங்கள், அதாவது டொரண்டோ மற்றும் மிசிசிகா ஒத்துழைப்பாக இருக்கின்றது என்றும் தெரிய வந்திருக்கின்றது. கட்டண கழிவுகள், சொத்து வரி தள்ளுபடி உள்ளிட்ட பல ஊக்குவிப்புகளும் வழங்கப்பட இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த மாற்றத்தை பொறுத்தவரையிலே இது ஒரு நிலையான தீர்வா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். ஆனால் சந்தையினுடைய எதிர்கால நிலைமையை பொறுத்து பார்க்கின்ற போது சந்தையிலே வாடகை வீடுகளுக்கான தேவை அதிகமாக இருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே நெருக்கடிக்குள்ளாகி இருந்த கனடிய ரியல் எஸ்டேட் துறைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு தற்காலிக ரிலீஃப் ஆகத்தான் இந்த ஒரு முடிவு, அதாவது வீடுகளை விற்பனை செய்யாமல் வாடகைக்கு விடுகின்ற முடிவானது அமையும் என்று பலரும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்கா பிரித்தானியாவினுடைய நட்பு நாடு என பிரித்தானிய பிரதமர் கூறிய விடயம் கனடா தரப்பிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிய வருகின்றது. ட்ரம்ப் பல்வேறு நாடுகளின் மீது தற்போது வரிகளை விதிக்க இருப்பதாக கூறி வருகின்ற நிலையிலே ட்ரம்பினுடைய வரி விதிப்பிலிருந்து தப்புவதற்காக பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் ட்ரம்பை சந்திக்க அமெரிக்கா சென்றிருந்தார். அவர் எதிர்பார்த்தது போலவே பிரித்தானியா வரி விதிப்பிலிருந்து தப்பக்கூடிய ஒரு நிலைமை தற்போது உருவாகி இருக்கின்றது. ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரையிலே அவர் ஒரு பக்கா வியாபாரி அடிப்படையிலேயே. ஆகவே அமெரிக்காவிற்கு லாபம் இல்லாமல் அவர் எதையுமே செய்ய மாட்டார். ஆக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒரு சிறந்த வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என்றும், அப்படி ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்படும் பட்சத்திலே வரி விதிப்புகளுக்கான அவசியமே இல்லாமல் போய்விடும் என நினைக்கிறேன் என்றும் கூறியிருக்கின்றாராம் ட்ரம்ப். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமரும் ஊடகவியலாளர்களை சந்தித்த போது ஊடகவியலாளர் ஒருவர் கனடா அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்த ட்ரம்பின் அறிக்கைகள் குறித்து நீங்கள் அவருடன் விவாதித்தீர்களா என ஸ்டாமரிடம் கேள்வி எழுப்பினார்.
மேலும் பிரித்தானிய மன்னர் தனது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் ஒரு நாட்டை அவரது கட்டுப்பாட்டிலிருந்து அகற்ற விரும்பும் அமெரிக்க ஜனாதிபதியின் விருப்பம் குறித்து கவலை தெரிவித்தாரா எனவும் ஸ்டாமரிடம் கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த பிரித்தானிய பிரதமர் தெரிவிக்கையிலே, நீங்கள் எங்களிடையே இல்லாத ஒரு பிளவை கண்டுபிடிக்க முயற்சிக்கின்றீர்கள் என்று நினைக்கின்றேன். எங்கள் நாடுகள் இரண்டும் மிக நெருங்கிய நட்பு நாடுகள் என்று பதிலளித்திருந்தார். ஆனால் கனடா தொடர்பான கேள்விக்கு ஸ்டேமரினுடைய பதிலானது துரதிருஷ்டவசமானது என கனடா பிரதமர் ட்ரூடோவின் முன்னாள் ஆலோசகரான ரொலண்ட் பாரிஸ் தெரிவித்திருக்கின்றார். கனடா ஒரு இறையாண்மையுள்ள நாடு என ஸ்டாமர் கூறியிருக்க வேண்டும் என்கின்றார் பாரிஸ். அதற்கு பதிலாக தனது நிலைக்கும் ட்ரம்பின் நிலைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என கூற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் ஸ்டாமர் என்று அவர் விமர்சித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய மூடை கெடுக்கக்கூடாது என்பதற்காக எங்களுக்கு துரோகம் செய்துவிட்டார் என்று அவர் கொதித்தும் இருக்கின்றார். இதனிடையே ஊடகவியலாளர்களை சந்தித்த கனடிய வெளியுறவு அமைச்சரான மெலானி ஜோலி கனடாவையும் பிரித்தானியாவையும் பிரிக்க எந்த நாடாலும் உலகின் எந்த நாடாலும் முடியாது என்று கூறியிருக்கின்றார். பிரித்தானியாவுடன் எங்களுக்கு நெருக்கமான நட்பு என்பது கனேடியர்களான எங்களுடைய டிஎன்ஏவிலேயே உள்ளது என்று கூறியிருக்கின்றார் ஜோலி. எது எப்படியோ இந்த ஒரு விவகாரத்தை வைத்து பார்க்கின்ற போது தங்களுடைய நாட்டினுடைய லாபத்திற்காக பிரித்தானியா இப்படியாக நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இதே போன்ற ஒரு செயலைத்தான் தற்போது கனடாவும் செய்திருக்கின்றது. அதாவது நேரடியான கண்டனங்களை பிரித்தானியாவிற்கு தெரிவிக்காமல் பிரித்தானியா தங்களுடைய நட்பு நாடு என்று சொல்லி அந்த நட்பை பலப்படுத்துகின்ற செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றது. அதே செயற்பாட்டை தான் கீர் ஸ்டாமரும் செய்திருக்கின்றார். தவிர்த்து கனடா எதிர்பார்த்தது போன்ற ஒரு பதிலை கீர் ஸ்டாமர் தெரிவித்திருந்தால் செலன்ஸ்கிக்கு என்ன நடந்ததோ அதுதான் நடந்திருக்கும் என்பதும் வெளிப்படையான ஒரு உண்மையாகும். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். தொடர்ந்து அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் என்வாயர்மெண்ட் கனடாவினுடைய ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது. அதாவது டொரண்டோவிலே அரிதான குளிர்கால மின்னல் மற்றும் தண்டசினோ ஏற்பட்டிருப்பதாக என்வாயர்மெண்ட் கனடா அறிவித்திருக்கின்றது. கடந்த வியாழன் இரவு டொரண்டோவிலே இந்த தண்டசினோ நிகழ்வு பதிவாகி இருக்கின்றது என்றும் ஒன்டாரியோவில் திடீரென்று ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் குளிர்காலத்திலே இடிமின்னல் நிகழ்ந்திருக்கின்றது என்றும் இது ஒரு மிக அரிதான நிகழ்வு என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. டொரண்டோவில் ஒரு மின்னலும் ஹாமில்டனில் மூன்று மின்னல்களும் பதிவாகி இருக்கின்றது. பொதுவாக இடிமின்னல் என்பது இடியுடன் கூடிய மழை ஏற்படுகின்ற போது ஏற்படும். ஆனால் இம்முறை மழை அல்லாமல் பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கின்றது என்று என்வாயர்மெண்ட் கனடா அறிவித்திருக்கின்றது. ஆனால் இதே போன்ற சம்பவம் மீண்டும் நிகழ்வதற்கு தற்போதைக்கு சாத்தியம் இல்லை என்று சொல்லியும் வானிலை மையம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் மிசிசிகாவிலே வாகனம் மோதி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், இன்னும் ஒருவர் தீவிர சிகிச்சைக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது மிசிசிகாவின் லேக்சோ ரோட் வெஸ்ட் மற்றும் வேல்டன் சைக்கிள் பகுதியிலே இரண்டு பேர் மீது வாகனம் ஒன்று மோதி இருக்கின்றது. எழுபது வயதான மூதாட்டி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் அறுபது வயதான பெண் ஒருவர் தீவிரமான காயங்களுடன் சிகிச்சையில் இருக்கின்றார். அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லை என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக வாகன ஓட்டி உடனடியாகவே வாகனத்தை நிறுத்திவிட்டு அந்த ஸ்பாட்டிலேயே இருந்திருக்கின்றார் என்று சாட்சிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் கிரீன் சிக்னல் வருகின்ற போது அந்த வாகனத்தை அவர் இயக்கி கொண்டிருந்திருக்கின்றார். அப்போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்றும் காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை எந்த ஒரு குற்றச்சாட்டும் வாகன ஓட்டி மீது பதிவு செய்யப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவத்தின் பின்னர் அந்த குறிப்பிட்ட சாலை தற்காலிகமாக மூடப்பட்டு மீண்டும் பாவனைக்கு திறந்துவிடப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனடா போஸ்ட் ஆனது மீண்டும் ஒரு ஸ்ட்ரைக்குக்கு தயாராகிறதா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அதாவது கனடா போஸ்டை பொறுத்தவரையிலே அதனுடைய ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அஞ்சல் ஊழியர்கள் சார்ந்த தொழிற்சங்கமானது மீண்டும் விவாதத்தை தொடங்க இருக்கின்றது. கனடா போஸ்டிற்கும் யூனியனுக்கும் இடையிலே இந்த பேச்சுவார்த்தை வர இருக்கின்றது. குறிப்பாக இதற்கு ஒரு மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தரினுடைய தலையீடு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதற்கட்ட பேச்சுவார்த்தை இன்று நடந்தது. நாளையும் இந்த பேச்சுவார்த்தை தொடர இருக்கின்றது. இதேவேளை மிக முக்கியமான நிலை என்ன அப்படி என்று சொன்னால், கனடா போஸ்ட் நிர்வாகத்தை பொறுத்தவரையிலே அவர்கள் தங்களுடைய விநியோக எல்லைகளை விரிவாக்குவதற்கு முடிவெடுத்திருந்த நிலையிலே அதற்கு யூனியன் எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. குறிப்பாக அரசினுடைய தலையீடு, அதாவது பெடரல் கவர்மெண்டினுடைய தலையீடு கனடா போஸ்டுக்குள்ளே இருக்க வேண்டும் என்பது யூனியனுடைய எதிர்பார்ப்பாக இல்லை. ஆனால் அரசினுடைய தலையீடை எதிர்த்துவிடக் கூடாது என யூனியனுக்கு கனடா போஸ்ட் அழுத்தம் கொடுத்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இது கடந்த ஜனவரி பேச்சுவார்த்தையிலே நடந்திருக்கின்றது என்றும் இது யூனியன் சட்ட உரிமைகளை மீறுகிறது என்று யூனியன் கட்டு யூனியன் கருத்து தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை தற்போது நெருங்கி இருக்கின்றது. நாளை முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, நோவாஸ்கோட்டியாவிலே மனநல பிரச்சினைக்குள்ளான நபர் ஒருவர் போலீசாருடன் ஏற்பட்ட மோதலுக்கு பின்னர் உயிரிழந்திருக்கின்றார். நோவாஸ்கோட்டியா பெட்ஃபோர்ட் பகுதியிலே மனநல பாதிப்புக்குள்ளான நபர் ஒருவருக்கு போலீசாருடன் இந்த மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. அவர் தாக்குதல் நடத்த முயன்ற போது போலீசார் அவரை கட்டுப்படுத்துவதற்காக டேசரை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். பின்னர் அவருக்கு கைவிலங்கு மாட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் போலீசார் டேசர் பயன்படுத்தியதிலே அவர் உடல்நல குறைவு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக serious incident response team S I R T என்பது இந்த மரணத்திற்கான விசாரணையை தற்போது பொறுப்பேற்றிருக்கின்றது. குறிப்பாக இது இந்த அமையத்தை பொறுத்தவரையிலே இவர்கள் போலீசாரினுடைய தலையீட்டால் ஏற்பட்ட மரணம், காயம், பாலியல் துஷ்பிரயோகம், குடும்ப வன்முறை சம்பவங்களை ஆய்வு செய்கின்ற ஒரு அதிகாரப்பூர்வ அமைப்பு. இந்த அமைப்பு தான் இந்த விசாரணையை தற்போது நடத்த இருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. அதே போல எட்மண்டன் பகுதியிலே கடந்த டிசம்பரிலே குழந்தை ஒன்று உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தது ஒரு கார் நிறுத்தத்தில். அந்த விசாரணையானது தற்போது முடிவுக்கு வந்திருக்கின்றது. அதாவது பிரேத பரிசோதனை முடிவிலே அந்த குழந்தை இறந்து பிறந்த ஒரு குழந்தை என்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே இது குற்றச்சாட்டிற்குரிய ஒரு மரணம் அல்ல என போலீசார் வழக்கை கைவிட்டிருக்கின்றார்கள். கூடுதல் தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஸ்கார்பரோவிலே துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் ஒன்று இன்று மாலை ஐந்து மணி அளவிலே நடந்திருக்கின்றது. பெலாமி ரோட் மற்றும் நெல்சன் ஸ்ட்ரீட் பகுதியிலே இருக்கின்ற ஒரு பிளாசா ஒன்றிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடந்திருக்கின்றது. இதிலே ஆண் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் என்றும் சுமார் ஆறு அடிகள் அவருடைய உயரம் இருந்தது என்றும் குற்றவாளி சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்று விட்டார் என்றும் போலீசார் குற்றவாளியை தேடி வருகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை எடோபிகோவிலே பதினாறு வயது சிறுவனுடைய கொலை தொடர்பாக இரண்டு பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அப்பகுதியில் இருந்த அபார்ட்மெண்ட் ஒன்றிலே பதினாறு வயது சிறுவன் ஒருவன் துப்பாக்கிச் சூட்டிலே கொல்லப்பட்டிருந்தார். அதே போல பத்தொன்பது வயது ஆண் ஒருவர் இந்த சம்பவத்தில் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். இந்த தாக்குதல் சம்பவத்தின் தொடர்பிலே பதினெட்டு மற்றும் இருபது வயதான இருவர் டொரண்டோவைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். செகண்ட் டிகிரி மர்டர் உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. டொரண்டோ போலீஸ் இது தொடர்பாக விசாரணைகளை தொடர்ந்து வருகின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேர்களே. இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் இணையாத நேர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல பல்வேறு நாடுகளுக்கான பிரத்யேக செய்திகளையும் Truth Tamil குழுமம் ஆரம்பித்திருக்கின்றது. அந்தந்த நாடுகளுக்கான வாட்ஸ்அப் குழுக்களினுடைய இணைப்புகளும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வேறு நாடுகளிலிருந்து இந்த செய்தியை பார்ப்பவர்கள் உங்கள் நாட்டு செய்திகளையும் பார்க்க விரும்பினால் நீங்கள் அந்தந்த குழுமங்களிலும் அதற்குரிய யூடியூப் தளங்களிலும் இணைந்து கொள்ளலாம். தற்போதைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற புதிய செய்தி தேவைகளினுடைய இணைப்புகள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றிலும் விரும்பினால் நேயர்கள் இணைந்து கொள்ளலாம். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.